Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்னைக்கு நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா Jeep Compass தாங்க பார்க்குறோம். Jeep Compass தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் வண்டிங்க. ஃபோர் இன்ட்டு ஃபோரு ரெண்டாயிரத்தி பதினேழு, ஒரே ஓனருங்க, ஒரே ஓனரு. வண்டி நீட்டாக இருக்குங்க. வண்டி நீட்டாக சூப்பராக சில்வர் கலரு வண்டி பக்காவாக இருக்குது. சரி வாங்க பொறுமையாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனும் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நாலு டோர் பவர் விண்டோ வந்துடும். செம்ம லுக்காக இருக்கும் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Company service record. அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து mobile option, audio option control எல்லாமே இருக்கும். ஆடியோ செட்டு, ஏசி எல்லாமே டச் ஸ்க்ரீனு, ஏசி எல்லாமே பக்காவாக இருக்கும். எல்லாமே ஒர்க்கிங், எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. சீட் செட்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் ஷீட்டு, சீட் செட்லாம் லெதர் ஷீட் போட்டிருக்கு பாருங்கள். சீட் செட் எல்லாமே உங்களுக்கு அழகாக நிறுத்தி நிதானமாக பொறுமையாக காட்டும். இதுதான் நம்ம சேனலோட ஹைலைட்டும் கூட. சரிங்க, மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி பாருங்கள். வீடியோவெல்லாம் லைக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், வண்டியோட பக்காவாக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்கும். சரிங்களா, வண்டி அவ்வளோ நீட்டாகவே இருக்கும். வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் தான் இருக்குது. சரிங்களா, வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவிலே கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். நாலு வீலுமே அலாய் வீலுங்க, நாலு வீலுமே அலாய் வீலு. நம்ம சூப்பரான Jeep Compass வண்டி நன் சூப்பராகவே இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் வண்டி, ஃபோர் இன்ட்டு ஃபோரு. லோன் பண்ணிக்கலாங்க. தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு காசு டயர் கண்டிஷன்லாம் நல்லாவே இருக்கும். சரிங்களா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Company service record. Jeep Compass. இதனோட விலை பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், ரேட்டு பத்து லட்சம் கோட் பண்ணுறாங்க. எவ்வளோங்க? பத்து லட்சம் கோட் பண்ணுறாங்க. இது நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா, thank you.